நம்ம உடம்புல உள்ள செல், தசை, தோல், முடி இப்படி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் புரதம் அப்படிங்கிற ஒரு சத்து மூலியமாகத்தான் தினம் தினம் சீரமைக்கப்படுது. இதனால தான் மருத்துவர்கள் நம்மளுடைய உடலுக்கு புரதச்சத்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பு தினமும் லட்சக்கணக்கான பழைய செல்களை களைந்து புதிய செல்களை உருவாக்குது. அந்த புதிய செல்களுக்கான உருவாக்கத்திற்கு மிகவும் முக்கியமானதுதான் இந்த புரோட்டீன் மாலிகூல்ஸ். நம்மளுடைய உடல் சீராக இயங்குவதற்கு ஒவ்வொரு நாளும் நம்ம உடலுக்கு ஏற்ப புரதம் தேவைப்படுது. ஐசிஎம்ஆர் அறிவுறுத்தலின்படி குறைந்தது ஒரு கிலோவிற்கு ஒரு கிராம் என்ற கணக்குல நம்ம டெய்லி புரோட்டீன் எடுக்கிறது அவசியம். அதற்கு கீழே நம்ம புரதச்சத்து எடுக்கும் பொழுது நம்மளுடைய தசை வலுவிழப்பதோடு நம்ம மெட்டபாலிசமும் ஸ்லோவாகுது. சில பேருக்கு புரதச்சத்து குறைபாடுனால skin dullness, hair fall, tiredness இதெல்லாம் ஏற்படுது. இந்த காணொலியை பார்க்குறவங்க முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, புரதம் அப்படிங்கிறது என்னமோ பயிற்சி கூடத்துக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறத நீங்க மாத்திக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்பை வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவசியமான உணவுச்சத்து இந்த புரதம். இந்த காணொலியில கண்டிப்பா நீங்க எடுக்க வேண்டிய நாலு வகையான புரதச்சத்து உணவுகளை பத்தி பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். எண்பது கிலோ இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு வேளை உணவுல குறைந்தது இருபத்தைந்து முதல் முப்பது கிராம் புரோட்டீன் எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம மூணு வேளை எடுக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த நாளைக்கு தேவையான புரதச்சத்துடைய தேவை பூர்த்தி அடையும். நம்ம அந்த நாளுடைய ஆரம்பத்திலேயே இதனுடைய கால்குலேஷனை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறது நல்லதுங்க. ஒரு கிலோ எடைக்கு ஒரு கிராம் புரதம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண நபருக்கானது. இதுவே ஜிம்முக்கு போறவங்க, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒன்னரை கிராம் பெர் கேஜி அப்படிங்கிற கணக்குக்கு நம்ம புரோட்டீன் எடுக்கணும். இப்போ நம்ம புரோட்டீனுடைய வகைகளை பார்க்கலாம். இதை நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று பயோ அவைலபிலிட்டி, இரண்டாவது கம்ப்ளீட் புரோட்டீன் சோர்ஸ். முதலாவது பயோ அவைலபிலிட்டி உணவுகள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அந்த உணவுகள்ல இருக்கக்கூடிய புரதச்சத்து நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்து முழுமையாக கிடைக்கிறது தான் பயோ அவைலபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது, நம்ம சாப்பிடக்கூடிய புரோட்டீன் ஒரு கம்ப்ளீட் புரோட்டீனா அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்பவுமே அவசியம். உதாரணத்துக்கு புரோட்டீனை நம்ம ஒரு சங்கிலி மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். அந்த சங்கிலியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வளையத்தையும் நம்ம ஒவ்வொரு அமினோ ஆசிட் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். இப்படி இருபது அமினோ ஆசிட் சேர்ந்தால்தான் ஒரு புரதம். இதை நீங்க புரியும் பொழுதுதான் புரதம் எந்த வகையில நம்ம உடம்புக்கு முக்கியம் என்பதை நம்ம தெளிவா விளங்க முடியும். இப்படி இருபது வளையங்களான புரதம் நம்ம உடம்பை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்த உதவுது. இதுல நம்ம உடம்பு ஒன்பது அமினோ ஆசிட் வகைகளை எப்பவுமே உற்பத்தி பண்ண முடியாது. அதை நம்ம உணவு மூலியமா தான் கொடுத்தாகணும். இந்த மாதிரி ஒன்பது அமினோ ஆசிட் அடங்கிய புரத உணவுகளை நம்ம கொடுக்கும் பொழுதுதான் நம்மளுடைய புரதம் ஒரு கம்ப்ளீட் புரோட்டீன் ஆகும். இந்த ஒன்பது அமினோ ஆசிட் இல்லாம பாக்கி உள்ளதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஒன்பது அமினோ ஆசிட் நம்ம உடலுக்கு நம்ம கொடுக்கல அப்படின்னா நம்மளுடைய உடம்பு நம்மளுடைய தசைகள்ல உள்ள புரதத்திலிருந்து அந்த ஒன்பது அமினோ ஆசிடையும் தன் தேவைக்காக எடுத்துக்கிறோம். இதனால உங்களுக்கு தசை இழப்பு ஏற்பட்டு நமக்கு வயதாகும் பொழுது நம்ம உடல்ல பலவிதமான வலிகள் ஏற்படலாம், பலகீனமா உணர்வோம், மாடிப்படி கூட சரியா ஏற முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுக்கு ஏன் புரதம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது எந்த உணவு நம்ம உடலுக்கு முழுமையான புரோட்டீனையும் அதே சமயத்தில் எந்த உணவு நம்ம உடலுக்கு ஒன்பது அமினோ ஆசிடையும் தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதன் அடிப்படையில் நம்ம லிஸ்ட்ல நாலாவது ரேங்க்ல இருக்கிறது ஒரு பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டு தான். சோயா புரோட்டீன் நமக்கு ஒரு கம்ப்ளீட் பிளான்ட் பேஸ்டு புரோட்டீனா இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய ஒன்பது அமினோ ஆசிடும் இதுல அடங்கி இருக்குது. சோயா, டோஃபு, மீல் மேக்கர் இந்த மாதிரி பல விதமாக மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சோயாபீனை சுண்டல் மாதிரி கூட நீங்கள் சாப்பிடலாம், அல்லது சாம்பாரில் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். இந்த உணவுல இருக்கக்கூடிய புரதம் நம்ம சாப்பிடும் பொழுது உடலுக்கு எழுபது முதல் எண்பது சதவீதத்துக்கு மேலே கிடைக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் டோஃபு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நூறு கிராமில் பதினைந்து கிராம் புரதச்சத்து இருக்குது. ஆனால் அதை நம்ம சாப்பிடும் பொழுது பதினஞ்சு கிராமும் முழுமையாக கிடைக்காது. எழுபது முதல் எண்பது சதவீதமான புரோட்டீன் நம்ம உடலுக்கு இது மூலியமா கிடைக்கும். பிளான்ட் பேஸ்டு புரோட்டீன்ல இதுக்கு அடுத்ததான் நம்ம வேர்க்கடலையே சொல்லலாம். இதுலேயும் இருக்கக்கூடிய புரதச்சத்து எழுபது முதல் எண்பது சதவிகிதம் உடலுக்கு கிடைக்குதுங்க. நீங்க கேட்கலாம், கொண்டை கடலை, மற்ற கடலை வகை, பருப்பு வகைகள் இதுல எல்லாம் புரதம் கிடையாதா அப்படின்னு. நம்ம உடலுக்கு தேவையான ஒன்பது வகை அமினோ ஆசிட் இந்த வகை உணவுகளில் கிடையாதுங்க. மற்ற வகை உணவுகளோட நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுதுதான் இதனுடைய முழு பயனையும் நமக்கு கிடைக்கும். ஆனால் சோயாபீன் நீங்கள் தனியாக சாப்பிடும் பொழுதே நம்ம உடலுக்கு தேவையான ஒன்பது அமினோ ஆசிடையும் இது கிடைக்கப்பெறுது. இதனால சோயா வகை உணவுக்கு நம்ம ஃபோர்த் ரேங்க் கொடுக்கலாம். அடுத்ததா பால் வகை உணவுகளான பன்னீர், சீஸ், யோகட், தயிர் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் ஒரு கம்ப்ளீட் புரோட்டீன் சோர்ஸா இருக்குது. இதனுடைய பயோ அவைலபிலிட்டி நம்ம பார்த்தோம்னா தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலான இந்த உணவுகளுடைய புரதம் நம்ம உடல்னால உறிஞ்சப்படுது. இதனால இந்த உணவு வகைகளுக்கு நம்ம மூணாவது ரேங்க் கொடுக்கலாம். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல நான்வெஜ் ஐட்டமான சிக்கன், ப்ரான், ஃபிஷ் இது ஏன் நம்ம இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய பயோ அவைலபிலிட்டி தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேலாக இருக்குதுங்க. சிக்கன் நூறு கிராம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் முப்பத்தி ரெண்டு கிராம் புரதச்சத்து இருக்குது. அதனுடைய தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேலான புரதம் நம்ம உடல்னால உறிஞ்சப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒம்பது அமினோ ஆசிடும் இதில் அடங்கி இருக்கிறதுனால இதுக்கு நம்ம இரண்டாவது ரேங்க் கொடுத்துடலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முட்டைக்கு தாங்க. இதனுடைய பயோ அவைலபிலிட்டி நூறு சதவீதமாக இருக்குது. ஸோ அதனால் இதனுடைய முழு சத்தும் நம்ம உடலுக்கு சேருது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது அமினோ ஆசிட் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான உணவு தான் இந்த முட்டை. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு புரதம் பற்றின ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.